2025-ம் ஆண்டிற்குள் சாலை விபத்துக்களை பாதியாக குறைத்தே ஆக வேண்டும். இதில் எம்எல்ஏக்கள் கூட அக்கறை எடுத்துக் கொள்ள வேண்டும். மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி கண்டிப்பு. தேசிய சாலை பாதுகாப்பு குழுவின் 19வது கூட்டத்தில் சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் நிதின் கட்கரி பேசினார். அப்போது அவர் சாலை விபத்துக்களை குறைப்பது படிப்படியாக நடக்காதென்றும் தொடர்புடைய அனைவரும் இதற்கு உடனடியாக உச்சகட்ட முக்கியத்துவம் வழங்க வேண்டும் என்றும் கூறினார். ஸ்வீடனை உதாரணமாக காட்டிய அமைச்சர் அங்கு சாலை விபத்துக்கள் பொறுத்துக் கொள்ளப்படுவதில்லை என்று கூறினார். ஒவ்வொரு நாளும் 30 கிலோமீட்டருக்கான சாலைகளை இந்தியா கட்டமைக்கிறது என்றும் பெருந்தொற்றின் போது இது ஒரு மிகப்பெரிய சாதனை என்றும் அவர் தெரிவித்தார். பாதுகாப்பான சாலை போக்குவரத்தை நோக்கி மக்களை ஊக்குவிக்குமாறு மாநில அரசுகளை கேட்டுக் கொண்ட அவர் இதில் ஈடுபட்டுள்ள அரசு சாரா தொண்டு நிறுவனங்களை பாராட்டினார். சாலை பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்த விழிப்புணர்வை பரப்புவதற்காக சமூக ஊடகங்களை பெரிய அளவில் பயன்படுத்துமாறு அவர் கேட்டுக் கொண்டார். சாலை பாதுகாப்பிற்கான நாடாளுமன்ற உறுப்பினர்களின் குழு ஒன்று இருப்பதாகவும் அனைத்து சட்டப்பேரவை உறுப்பினர்களும் தங்களது தொகுதிகளில் சாலை விபத்துக்களை குறைப்பது குறித்து கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அமைச்சர் கேட்டுக் கொண்டார். மேலும் அமைச்சகம், தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம், பொதுப்பணித்துறை மற்றும் சாலை கட்டமைப்பு தொடர்பான பல்வேறு முகமைகளில் உள்ள பொறியாளர்களுக்கு இந்நிலையில் நாடு தழுவிய சாலை பாதுகாப்பு மாதத்தை அமைச்சர் கட்கரி ஜனவரி மாதம் 15ஆம் தேதி தொடங்கி வைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. சாலை பாதுகாப்பு பற்றிய விழிப்புணர்வை மக்களிடையே, குறிப்பாக இளைஞர்களிடையே ஏற்படுத்துவதற்காக இந்த நிகழ்ச்சி நாடு முழுவதும் நடத்தப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.